இருந்த 2 வருஷத்துல வாட்ஸ்அப்ல நிறைய டாக்டருங்க ஆயிட்டாங்க. அவன் தான் அள்ளி விடுறான் சார். அன்னைக்கு ஒரு நாள் நான் ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன், ஒரு மெசேஜ் இருக்கு. 50 வயசுக்கு மேல நிறைய பேர் குளிக்கிற ரூம்ல மாரடைப்பால் மரணம் அடைகிறார்கள் ஏன் அப்படின்னு டாபிக் போட்டு விட்டான். இப்ப நான் வாட்ஸ்அப்ல வர்றது நிறைய நம்புறது இல்லை, இருந்தாலும் 50 வயசு ஆயிடுச்சு, குளிக்கும் போது வேற Heart-attack வருதுன்னு பேசலாம். நம்ம டெய்லி 2 வேளை குளிக்கிறவன் படிச்சுதான் பார்ப்போமேன்னு படித்தேன். அதை அவன் பேசியிருக்கான் சார். 50 வயசுக்கு மேல நீங்க குளிக்க போகும் பொழுது தலையை தண்ணி எடுத்து உடனே தலையில ஊத்திக்காதீங்க. ஏன்னா தலையில ஊத்திங்கன்னா ரத்தம் கிடுகிடுன்னு கீழே இறங்கி இதயத்தை அடிக்கும். எப்படி குளிக்கணும்னா, குளிக்கிறதுக்கு முன்னால தண்ணியை காலில் ஊத்துங்க, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் கொஞ்சமா. சார் அதை நம்பல, ஆனாலும் வயசு 50 ஆயிடுச்சு. முன்னெல்லாம் நான் பாத்ரூம் போனா ஷவரை திருப்பி ஜாலியாக குளிச்சுட்டு வரவேன் சார், 10 நிமிஷத்துல வெளில வந்துடுவேன். இப்ப அரை விட வருது, காலில் ஊற்றி வெயிட் பண்ணி.